ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய நீதித்துறையவே அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்காக மோடி அரசாங்கம் மிகப்பெரிய ஒரு சட்டத்தை கொண்டு வர முயற்சி பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அந்த சட்டம் முறியடிக்கப்பட்டது. ஆனா அதே சட்டத்தை திரும்பவும் கொண்டு வருவதற்காக உச்ச நீதிமன்றத்துக்கு புதுசா வந்திருக்கக்கூடிய சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா திரு சூரியகாந்தை வச்சு சில காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றமும் சரி உயர் நீதிமன்றமும் அரசாங்கத்தின் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக ஒட்டுமொத்தமாக அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுக்குள்ள நீதித்துறையை கொண்டு வருவதற்காக இந்த சட்டத்தை திரும்பவும் தூசி தட்டுகிறார்கள் இந்த ஆர் எஸ் எஸ் பாஜக. ஏன், எதுக்காக இந்த சட்டத்தை திரும்பவும் கொண்டு வர முயற்சி பண்றாங்க? இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தால் இந்தியாவினுடைய நீதித்துறை என்ன ஆகும்? வணக்கம், இந்த Madras Review, நான் உங்கள் Sathyaraj. உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி திரு சூரியகாந்த் அவர்கள் வந்து அதிரடியாக ஒரு சில விஷயங்களை இன்னைக்கு கோர்ட்ல பேசியிருக்கிறார். கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் இதே மோடி அரசாங்கம் ஒரு மிக முக்கியமான சட்டத்தை கொண்டு வருவதற்காக பல முயற்சிகளை செஞ்சாங்க. அது உச்ச நீதிமன்றத்தில் தோற்கடிக்கப்பட்டு விட்டது. அந்த சட்டம் குறித்து திரும்பவும் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல ஒரு பேச்சுவார்த்தையா வரும்போது உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, அதாவது புதுசா இப்ப சூரியகாந்த் வந்திருக்காரு இல்லையா, அந்த சூரியகாந்த் அவர்கள் எஸ் we will see அப்படின்னு சொல்லி அந்த மனுவுக்கு ஒரு விதமான பாசிட்டிவான சிக்னலை தெரிவிச்சிருக்கிறார். இதுதான் இன்னைக்கு இந்தியா முழுக்க பரபரப்பான பேசுபொருளாக மாறி இருக்குது. ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய நீதித்துறையவே பாஜக அரசாங்கத்தினுடைய காலடி கொண்டு வர்றதுக்காக சில சதி வேலைகள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷத்துல நடந்துட்டு இருக்கு. இந்த மோடி அரசாங்கம் பதவி ஏற்ற உடனே நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷன் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. ஒரு கமிஷனை உருவாக்க போறாங்களாம், அதாவது ஒரு பாடியை உருவாக்க போறாங்களா. எதுக்கு அந்த பாடி அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்துல நீதிபதியா வர்றாங்க, உயர் நீதிமன்றத்துல நீதிபதியா வர்றாங்க, இவங்க எல்லாருமே அட்வொகேட்டா இருந்து நீதிபதியா வர்றாங்க இல்லையா. இந்த அட்வொகேட்டா இருந்தவங்களை நீதிபதியாக ப்ரமோஷன் பண்றாங்க இல்லையா. இந்த ப்ராசஸை முடிவு செய்யறது கொலீஜியம் சிஸ்டம். அந்த கொலீஜியம் சிஸ்டத்துக்கு பதிலாக இந்த நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷனை உருவாக்க போறதாக அவங்க சொல்றாங்க. ஸோ வழக்கமா பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இப்ப யார் யாரெல்லாம் ஜட்ஜா வர்றாங்களோ அவங்கள ஜட்ஜா கொண்டு வர்ற வேலையை யார் செய்யறாங்கன்னா கொலீஜியம் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் செய்யுது. அந்த கொலீஜியம் அமைப்பு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு கொலீஜியம் இருக்கும், உயர்நீதிமன்றத்திலையும் கொலீஜியம் இருக்கும். அங்க இருக்கக்கூடிய சீனியர் அட்வொகேட்ஸை மெரிட்டின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள வந்து ஜட்ஜா ப்ரமோட் பண்ணுவாங்க. ஸோ இது வழக்கமாக நடக்கும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஹைகோர்ட்லேருந்து இன்னொரு ஹைகோர்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் நடக்கும். சில நேரத்தில் உயர்நீதிமன்றத்திலிருந்து உச்ச நீதிமன்றத்துக்கு ப்ரொமோஷன் ஆகி வருவாங்க. அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா எலிவேட் பண்றது அப்படிம்பாங்க. ஸோ இப்போ இந்த எலிவேஷன் ப்ராசஸாக இருக்கட்டும், டிரான்ஸ்ஃபரா இருக்கட்டும், வழக்கறிஞராக இருந்து நீதிபதி ஆகக்கூடிய ப்ரொமோஷனா இருக்கட்டும், இதை எல்லாத்தையும் முடிவு பண்றது இந்த கொலீஜியம் சிஸ்டம் தான். இந்த கொலீஜியத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு நீதிபதிகள் இருப்பாங்க. தலைமை நீதிபதி, அவருக்கு கீழே நாலு பேர், இவங்க தான் இது எல்லா முடிவுமே எடுப்பாங்க. குறிப்பா பார்த்தீங்க அப்படின்னா ஹைகோர்ட் எலிவேஷன் அப்படின்னா மூணு நீதிபதிகளே வந்து முடிவு எடுப்பாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் சூரியகாந்த், அவர் தான் சீஃப் ஜஸ்டிஸ். விக்ரம்நாத் அவங்க தான் ரெண்டாவது பொசிஷன்ல இருக்காங்க. மூணாவது பி வி நாகரத்னா, இவங்க தான் மூணாவது பொசிஷன்ல இருக்காங்க. ஸோ அப்போ ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூணு பேர் தான் ஹைகோர்ட் எலிவேஷனை பார்த்துக்குவாங்க. சுப்ரீம் கோர்ட் எலிவேஷன் அல்லது டிரான்ஸ்ஃபர் அப்படின்னு வரும்போது இந்த அஞ்சு பேருமே ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுப்பாங்க. அந்த அஞ்சு பேருமே முடிவு எடுப்பாங்க. அதுல முதல்ல சொன்ன மூணு பேர்த்தோட J K Maheswari, M M Sundresh இவங்களும் சேர்ந்து முடிவுகள் எடுப்பாங்க. ஸோ அப்போ ஐந்து பேர்களை கொண்ட சீனியாரிட்டி அடிப்படையில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் தான் ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய நீதித்துறையில பவர்ஃபுல்லான ஆட்கள்.
இவங்க தான் அந்த பாடி, ஏற்கனவே எக்ஸிஸ்டிங்கா இருக்கக்கூடிய பாடி. இந்த பாடியை விடக்கூடாது. இது எப்படி நீதித்துறை மட்டும் தனியா இருக்கு, நம்மளுடைய அரசாங்கத்தினுடைய சொன்ன பேச்சு இவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. அதனால ஒட்டுமொத்தமாக ஜட்ஜ் அப்பாயிண்ட் பண்றது இருந்து டிரான்ஸ்பர் பண்றது வரைக்கும், சுப்ரீம் கோர்ட்டுக்கு எலிவேட் பண்றது வரைக்கும் எல்லாத்தையும் அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டுல கொண்டு வந்துடணும் அப்படின்னு மோடி அரசாங்கம் இந்த சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அந்த சட்டத்தினுடைய பேர் தான் நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷன். இப்ப இந்த நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷனை கொண்டு வந்துட்டா இப்ப இருக்கக்கூடிய கொலீஜியத்துல பல சிக்கல்கள் அப்படின்னு சொல்லி அதை மூடுறதுக்கான வேலை நடக்க போகுது. கொலீஜியத்துல சிக்கல் இருக்கா அப்படின்னா கொலீஜியத்துல சிக்கல் இருக்க தான் செய்யுது. அங்க பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஜாதி தான் வந்து முழுக்க முழுக்க வந்து நீதித்துறையை ஒட்டுமொத்தமாக கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாங்க. இது குறித்து போன ஆண்டு ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியே வந்துச்சு. என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஐநூத்தி முப்பத்தி ஏழு ஜட்ஜு வந்து ப்ரொமோஷன் ஆகி வந்திருக்கிறாங்க. அதாவது உச்ச நீதிமன்றத்திலேயோ உயர் நீதிமன்றத்திலேயோ நீதிபதிகளாக இருந்து ஜட்ஜா வந்தவங்கள அவங்கள பெரும்பாலும் பாத்தீங்க அப்படின்னா எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவங்க, உயர் ஜாதியை சார்ந்தவங்க. மொத்தமா அந்த ஐநூத்தி முப்பத்தி ஏழு பேர்ல ஜெனரல் கேட்டகரின்னு சொல்லக்கூடிய உயர் ஜாதியை சார்ந்தவங்க மட்டும் நானூத்தி இருபத்தி நாலு பேர், எழுபத்தி ஒன்பது சதவீதம். பேக்வேர்டு கிளாஸ்ல இருந்து ஐம்பத்தி ஏழு பேர் தான், வெறும் ஐம்பத்தி ஏழு பேர் தான், பதினோரு சதவீதம் தான். இதுதான் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இந்தியாவில் அறுபது சதவீத மக்கள் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டவர்கள் இருந்து வெறும் பதினோரு சதவீதம், ஐம்பத்தி ஏழு பேர் தான் நீதிபதியா மாத்திருக்காங்க. இதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா மைனாரிட்டிஸ் வெறும் பதினாலு நீதிபதி தான். இதை விட இன்னும் ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம்னா ஷெட்யூல் காஸ்ட்ல இருந்து வெறும் பதினஞ்சு நீதிபதிகள் தான். அதாவது ஐநூத்தி முப்பத்தி ஏழுல வெறும் பதினஞ்சு நீதிபதிகள், டூ பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் தான், ரெண்டு பர்சன்டேஜ் தான் ஆல்மோஸ்ட். அது மட்டும் இல்லாமல் ஷெட்யூல் ட்ரைப்ஸ்ல இருந்து வெறும் ஏழு பேர் தான், ஒன் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் தான். இப்போ ஷெட்யூல் ட்ரைப் ஷெட்யூல் காஸ்ட்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு சதவீதம் இருப்பாங்க. நியாயப்படி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஜட்ஜ் வந்து எஸ்சி எஸ்டி கொடுத்துருக்கணும். ஆனால் வெறும் ரெண்டு பர்சன்டேஜ் ஒரு பர்சன்டேஜ் தான் கொடுத்துருக்காங்க. பேக்வர்டு கிளாஸ் அறுபது சதவீத மக்கள் இருக்காங்க, ஆனால் வெறும் பதினோரு சதவீதம் தான் கொடுத்துருக்காங்க. ஆனா இந்தியாவில் வெறும் பத்து சதவீதத்துக்கு மட்டுமே இருக்கக்கூடிய, குறிப்பா பிராமணர்கள் மூணு சதவீதம் தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த குறுகிய பாப்புலேஷன் இருக்கு பார்த்தீங்களா, இந்த சின்ன பாப்புலேஷன், இவங்க கிட்டத்தட்ட எண்பது சதவீத ஜட்ஜு. அது எப்படிப்பா ஜட்ஜாகி போகக்கூடிய எல்லாரும் எம் பத்துக்கு எட்டு பேர், நூத்துக்கு எண்பது பேர் எல்லாரும் அந்த குறிப்பிட்ட ஜாதியா இருக்கிறாங்க. இது என்ன நடக்குது அப்படிங்கிறதா பெரிய சிக்கலா இருக்கு. ஸோ அப்போ கொலீஜியம் சிஸ்டத்துல சிக்கல் இருக்கா? ஆமா, சிக்கல் இருக்கு, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. கொலீஜியம் சிஸ்டத்தை என்ரிச் பண்ணணும். நீதித்துறைக்கு தனியான அந்தஸ்து இந்த கொலீஜியத்தால தான் இருக்கு. அவங்க வந்து ஒரு தனிப்பட்ட அதிகாரமா செயல்படுறாங்க, தப்பு இல்லை. ஆனா அதுல ரிசர்வேஷன் வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோளா இருக்கு. ஏற்கனவே இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்த திரு பி ஆர் கவாய் அவர்கள் உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்றங்கள் இருக்கக்கூடிய எம்ப்ளாயி போஸ்ட் இருக்கும் பாத்தீங்களா, ஜுடிஷியல் எம்ப்ளாயி போஸ்ட், அதுல ரிசர்வேஷன் அவர் கொண்டு வந்துட்டாரு. மிகப்பெரிய விஷயம். இந்தியா சுதந்திரம் பெற்று எழுபது வருஷத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம். இனிமேலாவது இப்ப புது நீதிபதி இருக்காரு சூரியகாந்த், இவர் அப்பாயின்ட் பண்ணப்படக்கூடிய ஜட்ஜுலையும் ரிசர்வேஷன் வரணும்னு தீர்ப்பு கொடுத்து இல்ல அந்த ஸ்ட்ரக்சரை வந்து மாத்தி எடுத்து வச்சாங்க அப்படின்னா ரொம்ப நல்லதா இருக்கும். ஆனா மோடி அரசாங்கம் இந்த கொலீஜியம் சிஸ்டத்தையே இல்லாம பண்ணிட்டு இதுதான் சான்ஸ்டா, இவங்க ரிசர்வேஷன் ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க, இதை பயன்படுத்திக்கிட்டு நாம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த கொலீஜியம் வந்து ஒரு ஜாதிக்காக செயல்படுது, கொலீஜியம் முழுக்க முழுக்கவே வந்து ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தை சார்ந்தவங்க கட்டுப்படுத்துறாங்க, அதெல்லாம் உண்மைதான். பட் இதை சொல்லி நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷனை கொண்டு வந்து மொத்தமா இந்திய அரசாங்கத்தினுடைய காலுக்கு கீழே கொண்டு வந்துடணும் அப்படின்னு நீதித்துறை மேல ஒரு மிக முக்கியமான அஜெண்டாவை செட் பண்ணி அதுக்காக ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தை அந்த உச்சநீதிமன்றம் ஏத்துக்கல, அன்னைக்கே தூக்கி போட்டாங்க. சரி, ஏன் இந்த சட்டத்தை எதிர்க்கணும்? அப்படி அந்த சட்டம் வந்துச்சு அப்படின்னா நீதிபதிகளுடைய ரோல் குறையுதா அப்படின்னா ஆமா, நீதிபதிகளுக்கான அதிகாரம் குறையுது. இவங்க சொல்லக்கூடிய ஸ்ட்ரக்சர்ல பாத்தீங்க அப்படின்னா சீஃப் ஜஸ்டிஸ் இருப்பாரு, அதாவது நீதிபதிகளை தேர்வு செய்யறது, டிரான்ஸ்ஃபர் பண்றது, எலிவேட் பண்ற அந்த ப்ராசஸ்ல இந்த கமிஷன்ல சீஃப் ஜஸ்டிஸ் இருப்பாரு, ஒரு தலைவராக இருப்பார், சேர்பர்சனாக. அவருக்கு கீழே ரெண்டு நீதிபதிகள் இருப்பாங்க. இந்த மூணு பேர் இல்லாம Union Minister of Law and Justice, அதாவது மத்திய அரசாங்கத்தினுடைய சட்டத்துறை இருக்கு பாத்தீங்களா, அந்த அமைச்சகத்தினுடைய மினிஸ்டரும் வருவாரு. அது மட்டும் இல்லாம இன்னும் ரெண்டு எமினன்ட் பர்சன்ஸ். ஸோ பாத்தீங்கன்னா ஒன்னு சீஃப் ஜஸ்டிஸ், ரெண்டு அடிஷனல் ஜட்ஜி, அப்ப ஜட்ஜு மூணு பேரும், லா மினிஸ்டர் நாலு, இது இல்லாம இன்னும் ரெண்டு பேர், மொத்தம் ஆறு பேர்த்த கொண்ட ஒரு குழுவை உருவாக்குறாங்க. ஏற்கனவே இருக்கிறது அஞ்சு பேர் குழு, இது ஆறு பேர் குழுவை உருவாக்குறாங்க. இந்த ஆறு பேர் குழுவுல மினிஸ்டர் இருப்பார், அது இல்லாம ரெண்டு பேர் இருப்பாங்க. அந்த ரெண்டு பேர்த்த யாரு தேர்வு செய்வாங்க அப்படின்னா சீஃப் ஜஸ்டிஸ் தேர்வு செய்வார், பிரைம் மினிஸ்டர் தேர்வு செய்வார், லோக்சபாவினுடைய ஆப்போசிஷன் தலைவர், எதிர்க்கட்சி தலைவர் இருப்பாங்க. இவங்க மூணு பேர் சேர்ந்து அந்த ரெண்டு பேர் தேர்வு செய்ய போறாங்களா. அந்த ரெண்டு பேரும் ஓபிசி பிரிவு, கம்யூ மைனாரிட்டி பிரிவு, ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் பிரிவு இருப்பாங்க. வெளிப்படையா பார்க்கும்போது ரொம்ப நல்ல செட்டப்பா தான் தெரியுது அப்படின்னு இருக்கும். ஆனா இதுல ரொம்ப கவனமா பாருங்க, மூணு நீதிபதிகள் தான் இருப்பாங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய இன்னொரு மூணு பேர் யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா இவங்களால அப்பாயின்ட் பண்ணப்பட்டாலும் அரசாங்கத்தினுடைய தலையீடுகள் அதிகமா இருக்கும். அப்ப இதுல என்ன நடக்கும் அப்படின்னா வருங்காலத்துல அரசாங்கத்துக்கு யாரெல்லாம் உகந்த மாதிரி இருக்கிறாங்களோ அந்த வழக்கறிஞர்கள் தான் நீதிபதியாக மாறுவார்கள். அப்ப ஜட்ஜ் அப்பாயின்மெண்ட் பொசிஷனையே தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரதுக்காக இந்த மோடி அரசாங்கம் பயங்கரமா வேலை பார்க்கறாங்க. ஒட்டுமொத்தமா ஜுடிஷியரி நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் எந்த வேலையும் கிடையாது. எந்த ஊர்ல எப்படி தீர்ப்பு சொல்லணுமோ அப்படி தீர்ப்பு நடக்கும். நீதிமன்றத்துக்கான ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் நம்ம ஒண்ணு இல்லாம பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரே எண்ணத்துக்காக இது மாதிரியான ஒரு சட்டத்தை கொண்டு வந்து முயற்சி பண்றாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இது தவிர்க்கப்பட்டாலும் இனிமேல் இதை கொண்டு வருவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. ஜஸ்டிஸ் சூரியகாந்த் அவர்கள் இதை கன்சிடர் பண்ண போறதாக எஸ் we will consider அப்படின்னு நீதிமன்றத்திலே சொல்லிட்டாங்க. நேத்து வந்த வழக்கினோட விசாரணை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கமிஷனை வந்து ரீகன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மேத்யூ நெடும்பாரே அப்படிங்கக்கூடிய அட்வொகேட் வந்து நேற்று ஒரு மனு போட்டிருக்கிறாரு. அந்த மனுவை விசாரித்த உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சூரியகாந்த் அவர்கள் எஸ் we will see அப்படின்னு சொல்லிட்டாரு. இது ஏற்கனவே முடிஞ்சு போன வழக்கு, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்திருக்கு, இதை கன்சிடர் பண்ண முடியாதுன்னு அவர் சொல்லல. அவர் ரெண்டு வருஷத்துக்கு நீதிபதியா இருக்க போறாரு. இந்த கேப்ல இந்த கொலீஜியத்தை ஒண்ணுமில்லாம காலி பண்றதுக்கான வேலை நடக்க போகுது. நீதித்துறை அப்படிங்கிறது தனித்துவமா இருக்கணும், அரசாங்கத்தினுடைய தலையீடு இருக்கக்கூடாது. தனித்துவமா இருக்கும்போது அதுல ஜாதிய சிக்கல்கள், வர்க்க சிக்கல்கள், பல உள் உள்ளடி வேலைகள் நடக்குமானா நடக்கும். அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு நீதித்துறைக்கே இருக்கு. அதை அந்த நீதித்துறையை சார்ந்த தலைமை நீதிபதி மத்தவங்க முடிவு பண்ணிக்குவாங்க. ஆனா அரசாங்கத்தின் தரப்புல இருந்து மினிஸ்டர் உள்ள போய் உட்காருவாரு, நாங்க அப்பாயின்மெண்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் உள்ள போய் உட்காருவாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆபத்தில் போய் நீதித்துறையை முடிக்கிறதுக்கான ஒரு வேலை. நீங்க பாத்தீங்கன்னா நீதித்துறையை ஒரு முட்டுச்சந்திலுக்கு வந்து நிறுத்திட்டோம்னா எந்த அரசாங்கம் வந்தாலும் ஒரு பாசிஸ்ட் மாதிரி ஆட்சி செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வேலையை செய்யறாங்க. இதுக்கு புதுசா வந்த சூரியகாந்த் அவர்கள் ஒத்துழைப்பும் கொடுக்கிறாரு அப்படிங்கிறதா ரொம்ப பெரிய அதிர்ச்சியான விஷயமா இருக்கு.